வணக்கம் நண்பர்களே. அமானுஷ்ய சந்திப்பு, mahabharata போரின் பின்னரான வியப்புமிகு வெளிப்பாடு. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான வியப்பு மிகுந்த ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். mahabharata போர் பாரத தேசத்தின் வரலாற்றில் மட்டுமல்ல, மனித குலத்தின் ஆன்மாவிலும் ஆழமான தழும்புகளை ஏற்படுத்திய ஒரு பெரும் நிகழ்வு. குருஷேத்திர போர்க்களத்தில் சிந்தப்பட்ட இரத்தம் எண்ணற்ற உயிர்களை பலிவாங்கியது. இந்த போரின் முடிவில் பாண்டவர்கள் தர்மத்தை நிலைநாட்டிய வெற்றி வீரர்களாக கருதப்பட்டாலும் அவர்களின் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பவில்லை. மாறாக பெரும் இழப்பாலும் பிரிவாலும் ஆறாத துயரத்தாலும் சுமையாகிப் போயிருந்தது. அன்புக்குரிய உறவுகளை இழந்த வலி வெற்றியை விட பன்மடங்கு பெரியதாக அவர்களை துரத்தியது. குறிப்பாக பாண்டவர்களின் அன்பு அண்ணன் கர்ணனை இழந்த துயரம் அவர்களை நிழலாக பின்தொடர்ந்தது. mahabharata காலத்தில் கர்ணன், பீஷ்மர், துரோணர் போன்ற வீரர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியே ஒரு மாபெரும் சேனைக்குச் சமமானவர்கள். அவர்களின் வீரம், பராக்கிரமம், போர் உத்திகள் ஆகியவை நிகரற்றவை. ஆனால் அவர்களின் திறமைகளும் சக்திகளும் அதர்மத்தின் பக்கம் நின்றதால் அவர்களுக்கு மரணம் நேர்ந்தது. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தொடங்கப்பட்ட போரில் அதர்மத்தின் பக்கம் நின்றவர்கள் அனைவரும் களத்தில் மாண்டனர். அவர்களின் மரணம் ஒரு சகாப்தத்தின் முடிவையும் புதியதொரு யுகத்தின் தொடக்கத்தையும் குறித்தது. ஆழ்ந்த துயரம், வேதவியாசரின் கருணையும் வரமும் போர் முடிந்து பதினாறு ஆண்டுகள் உருண்டோடின. இந்த நீண்ட கால பயணம் போரின் நினைவுகளையும் இழப்பின் துயரத்தையும் ஒருபோதும் நீர்த்து போகச் செய்யவில்லை. மாறாக ஒவ்வொரு நாளும் அந்த வலிகள் மனதின் ஆழத்தில் புதிய தடயங்களை பதித்தன. இக்காலத்தில் அரியணையை துறந்த திருதராஷ்டிரர், அவரது மனைவி காந்தாரி மற்றும் பாண்டவர்களின் அன்னை குந்தி ஆகியோர் உலகப் பற்றுகளைத் துறந்து வன வாழ்வை தேர்ந்தெடுத்து வசித்தனர். அவர்களின் ஒவ்வொரு மூச்சிலும் இழப்பின் வலி கலந்திருந்தது. பாண்டவர்கள் தங்கள் அன்னையரின் நலனை விசாரிக்கவும் ஆறுதல் கூறவும் காட்டிற்கு பயணம் மேற்கொண்டனர். அங்கே mahabharata காவியத்தை இயற்றியவரும் ஞானத்தின் உறைவிடமுமான மகரிஷி வேதவியாசரை சந்தித்தனர். வேதவியாசர் தனது ஞானத்தால் அவர்களின் இதயங்களில் புதைந்திருந்த ஆழ்ந்த வேதனையையும் துக்கத்தையும் தெளிவாக உணர்ந்திருந்தார். அவர், நான் உங்கள் இதயங்களில் இருக்கும் வேதனையை அறிவேன், நீங்கள் என்ன விருப்பம் கொண்டிருக்கிறீர்களோ அதைக் கேளுங்கள் என்றார். திருதராஷ்டிரர், குந்தி, காந்தாரி மற்றும் திரௌபதி அனைவரும் போரில் மறைந்த எங்கள் பிள்ளைகளையும் அன்புக்குரிய உறவுகளையும் ஒருமுறையேனும் பார்க்க வேண்டும் என்று ஒருமித்த குரலில் கேட்டனர். இது அவர்களின் ஆழமான இழப்பையும் நீங்காத பாசத்தையும் வெளிப்படுத்தியது. மரணத்தை தாண்டிய மறு உயிர், ஓர் இரவு அதிசயம். வேதவியாசர் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற அனைவரையும் ஒரு புண்ணிய நதிக்கரைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே தனது அளப்பரிய தபசின் சக்தியால் mahabharata போரில் உயிரிழந்த அனைத்து வீரர்களையும் ஒரு ராத்திரிக்காக உயிர் கொடுத்து அழைத்தார். அவர் ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்து தனது மனோசக்தியால் போர்க்களத்தில் உயிர் நீத்தவர்களின் ஆன்மாக்களை அழைத்தார். அந்த காட்சி அதிசயம். நதியின் ஆழத்திலிருந்து பீஷ்மர், துரோணர், துரியோதனன், சகுனி, கர்ணன், அபிமன்யு, திரௌபதி புத்திரர்கள், கடோத்கஜன் என அனைத்து வீரர்களும் தங்கள் சேனைகளுடன் வெளிப்பட்டு நின்றார்கள். இது மரணத்தை தாண்டிய ஓர் அமானுஷ்ய நிகழ்வாக இருந்தது. உயிர்ப்புடன் தங்கள் முன் நிற்பது அவர்களுக்கு ஒரு மாயையைப் போலத் தோன்றியது. மறைந்த வீரர்களின் இந்த மறுவருகை பாண்டவர்களுக்கும் குந்தி, காந்தாரி, திரௌபதி ஆகியோருக்கும் அதிர்ச்சியையும் அளப்பரிய நெகிழ்ச்சியையும் அளித்தது. தங்கள் கண்களுக்கு முன்னால் மரணத்தின் பிடியிலிருந்து விடுபட்டு அன்புக்குரியவர்கள் மீண்டும் உயிர் பெற்று நிற்பதைக் கண்டபோது அவர்களின் இதயம் உருகியது. பல வருடங்களாக புதைந்திருந்த துயரம் இப்போது ஆனந்தக் கண்ணீராக வெளிப்பட்டது. கர்ணனின் சந்திப்பு. பச்சாதாபமும் பாசத்தின் வெளிப்பாடும் மறைந்த வீரர்களின் வரிசையில் பாண்டவர்களின் கண்களை முதலில் கவர்ந்தது கம்பீரமாக நின்று கொண்டிருந்த சூரியபுத்திரன் கர்ணன். கர்ணனை பார்த்தவுடன் பாண்டவர்களுக்குள் ஒரு ஆழ்ந்த பச்சாதாபம் ஏற்பட்டது. உயிர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு உரிய மதிப்பளிக்காமல் போனதற்காக தாங்கள் வருந்தினர். அவர்கள் கர்ணனை அணைத்து அண்ணா என்று அழுதார்கள். இது சகோதர பாசத்தின் வெளிப்பாடு, இழந்த காலத்திற்கான வருத்தம். அந்த இரவு அனைவரும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து தங்கள் துயரங்களை நிம்மதியாக்கும் தருணமாக அமைந்தது. காந்தாரி தனது நூறு மகன்களையும், திரௌபதி தனது ஐந்து புதல்வர்களையும், குந்தி கர்ணனையும் பாண்டவர்களையும் கண்டபோது அவர்களின் இதயம் உருகி கண்ணீர் வடித்தது. அந்த தாயின் துயரம் அங்கிருந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. கர்ணன் அன்னை குந்தியிடம், அம்மா, நான் உங்களுடன் இருந்திருந்தால் இந்த போரே நடந்திருக்காது. இப்போது தெரிகிறது, பாசமும் உணர்வும் யுத்தத்தை விட பெரியது என்று உருகினான். இந்த வார்த்தைகள் போரின் அர்த்தமற்ற தன்மையை உணர்த்தின. பாண்டவர்கள் கர்ணனைத் தங்கள் பெரிய சகோதரனாக ஏற்று அணைத்துக் கொண்டனர். வேதவியாசர், இது ஒரு யதார்த்தம் அல்ல, இது உணர்வின் ஆழமான வடிவம். துக்கம் ஒரு மனிதனின் மரணத்தை விட வலிமையானது. அதை நிவர்த்தி செய்ய இயற்கையின் மேல் சக்திகள் கூட துணை நிற்கும் என்றார். அந்த இரவு முடிந்து மறைந்தவர்கள் ஒளியாய் கரைந்து போனாலும் அவர்கள் விட்டுச் சென்ற நினைவுகளும் பாசங்களும் மனதுக்குள் நிலைத்து நின்றன. வேதவியாசர் கடைசியாக, உணர்வுகளும் பாசமும் நமக்குள் இருந்தால் மரணமே ஒரு பந்தயம்தான் என்றுரைத்தார். கர்ணன் விடை பெறும்போது, அம்மா, இப்போது என் உள்ளம் அமைதியாக உள்ளது. என் தம்பிகளையும் உங்களையும் கண்டது போதும் என்றான். இது போரையும் தாண்டிய மனித நேயத்தின் வெளிப்பாடு.
பரீட்சித்தின் ஆட்சி ஒரு யுகத்தின் முடிவு. mahabharatam முடிந்து அறுபது ஆண்டுகளுக்குப் பிறகு பாண்டவர்கள் மகா பிரயாணத்திற்குச் செல்லும்போது அர்ஜுனனின் பேரன் பரீட்சித் அரியணை ஏறினார். அவர் ஒரு தர்மம் நிறைந்த ராஜா. நீதியுடனும் ஒழுக்கத்துடனும் ஆட்சி செய்தார். ஆனால் அவரது ஆட்சியில் கலியுகம் நுழையத் தொடங்கியது. ஒரு நாள் வேட்டைக்குச் சென்ற பரீட்சித் தவமிருந்த சமீகா முனிவர் தன்னை கவனிக்காததால் இறந்த பாம்பை அவர் கழுத்திலிட்டார். இதனால் முனிவரின் மகன் சிருங்கி முனிவர், ஏழு நாட்களுக்குள் நாகராஜா தக்ஷகன் உன்னை கொல்வான் என்று சபித்தார். சாபம் பெற்றவுடன் பரீட்சித் தனது அரியணையைத் துறந்து ஏழு நாட்கள் பகவான் விஷ்ணுவின் லீலைகளை கேட்க முடிவு செய்தார். அப்போதுதான் ஸ்ரீமத் பாகவதம் சுகதேவ முனிவர் மூலம் உபதேசிக்கப்பட்டது. ஏழாவது நாளில் தக்ஷகன் ஒரு பண்டிதனாக உருமாறி வந்து விஷம் கலந்த பழத்தால் பரீட்சித்தரை கொன்றான். பரீட்சித்தரின் இறப்பால் தர்மத்தின் வெளிச்சம் மங்கியது, கலியுகம் முழுமையாக புகுந்தது. ஆனால் அவர் பாகவதம் கேட்டதால் அவரது ஆத்மா மோட்சம் பெற்றது. பரீட்சித்தரின் மகன் ஜனமே ஜெயன் தந்தையின் மறைவு காரணமாக தக்ஷகனை அழிக்க சர்ப்ப யாகம் செய்தார். உறவுகள் போரை விடப் பெரியவை. வெற்றி இழப்பின் வலியை நீக்காது. உணர்வுகள் பழிவாங்கும் சக்தியை விட மேலானவை. ஆழ்ந்த துக்கம் தெய்வீக சக்தியை கூடத் தூண்டும். தெய்வீக சக்தி துக்கத்தை நிவர்த்தி செய்யும். மனித மனதின் வலிமை பிரபஞ்சத்தையே அசைக்கும். மரணமே ஒரு பந்தயம். அன்பு காலத்தையும் மரணத்தையும் கடந்து நிற்கும். இந்த கதைகள் நம் வாழ்விலும் உறவுகளின் மதிப்பை உணர்ந்து பாசத்திற்கும் அன்புக்கும் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்துகின்றன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.